அதுக்கு தனியா இருக்கிற அன்பு ஆவிக்குரிய தகப்பன் உண்மையாக அவர் முகத்தை பார்க்கும்போது எவ்வளவு அனுபவம் இருக்கும் அவருடைய வாழ்க்கையை, எத்தனை ஒரு மெச்சூரிட்டி மைண்டு, அது இல்லாம எத்தனை கிராமத்தை பார்த்துருப்பாங்க. தேவன் அந்த தேவ அன்பு தகப்பனையும் கொண்டு வந்து இந்த கிராமத்துல கால் வைக்கும்போது தேவன் பாராட்டின அந்த கிருபைக்காக இருதயத்தின் ஆழத்துல அந்த அன்பு ஐயாவுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கூட வந்த ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் நான் நன்றியை இருதயத்தின் ஆழத்திலிருந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு தலையாய் இதுக்கு ரொம்ப உற்சாகமாய் இருந்த டேவிட் அண்ணாவுக்கு அவர் தான் இன்னைக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணார். தேவன் அவரையும் அவருடைய குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கணும் ஐயா. உண்மை அவருடைய முயற்சினால் தான் நீங்க வந்திருக்கீங்க. அதுக்காக தெய்வத்துக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வாரத்துல டேவிட் கிருபான ஒரு ஊழியக்காரர் வந்தார். உண்மையா அவரை நான் வர வைக்கவே இல்லை, அவருக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனா ஒரு ஊழியக்காரர் சொல்லி, நீ போ, இது மாதிரி ஏஜி சபையில் ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டு கிராமத்துல ஊழியம் பண்றாரு, நீ போயிட்டு அவங்களுக்கு நல்லா வார்த்தை கொடுன்ற மாதிரி அவங்க வந்தாங்க. ஆறு மணி நேரம் தொடர்ந்து ஜெபம் பண்ணோம். கடந்த வாரத்துல அவர் தான் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டார். அதுக்கு நான் ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணல. யாரோ ஒருத்தர் கொடுத்தாங்க, அவர் வந்தாரு, ஊழியம் பண்ணாரு. ஆறு மணி நேரம் ஐயாயிரம் ஆத்துமாக்கள் நிச்சயமா கடவுள் தருவார்னு சொல்லி உற்சாகப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து போனார். அல்லேலூயா. உண்மையிலே இந்த ஊழியத்துல தேவன் இருக்கிறார் என்று முழு மனதோடு கூட விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. கடந்த வாரத்துல கூட செவ்வாய்க்கிழமையில அன்பு சகோதரி வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க போயிட்டாங்க. அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்படி தேவன் கிருபை பாராட்டினார். இந்த கிராமம் இயேசுவுக்கு சொந்தமாய் மாறும் என்று நான் விசுவாசிக்கிறேன். முழு மனதோடு கூட நம்புறேன். கர்த்தர் தாமே இந்த பகுதியெல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். உங்களுக்கு கொஞ்சம் ஆகாரம் நாங்கள் ஆயத்தம் பண்ணியிருக்கிறோம். அன்பாய் சாப்பிடும்படி நான் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.